Hi guys, welcome to my channel cloth fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு போட் நெக் ப்ளவுஸுக்கும் நார்மலாக டீப் நெக் ப்ளவுஸுக்கும் என்ன வித்தியாசங்கள் வரப்போகுது நம்ம கட்டிங் பண்ணும்போது அப்படின்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ப்ளவுஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கட்டிங் பண்ணி காட்ட போகிறது கிடையாது. வெறும் வந்து பேக் மட்டும் தான் கட்டிங் பண்ணி காட்ட போகிறேன். ஏன்னா நம்ம எந்த ஒரு ப்ளவுஸ் வெட்டும் போதும் சரி பேக்கை பேஸ் பண்ணி தான் நம்ம ஃப்ரண்ட் எல்லாமே வெட்டுவோம். ஏன்னா பேக் தான் நம்மளுக்கு கரெக்ட் மெஷர்மெண்ட், அதை மேலே போட்டு தான் நம்ம ஃப்ரண்ட் வந்து கட்டிங் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் இந்த பேக்லேயே உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்கள் புரியுதுன்னா நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம கட்டிங் தேவையில்லை, நம்ம அதை வச்சு தான் பண்ண போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு வந்து தேவை, எனக்கு வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டுமே கட்டிங் பண்ணி காட்டுங்க பேக் கூட சேர்த்து அப்படி சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அது கூட ஒரு வீடியோவாக போடுறேன். மேக்ஸிமம் தேவைப்படாது, உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் டீட்டெயிலாக எல்லாமே சொல்லியிருப்பேன். பேக் கிராஸ்ன்றது என்ன, அது எப்படி மெஷர்மெண்ட் பண்ணணும், நம்ம நார்மல் டீப் நெக்குக்கும் boat neck, close neck, collar neck பண்ணும்போது அதுக்கு என்ன மாதிரி வித்தியாசங்கள் பண்ணணுன்றது நான் தெள்ளந்தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை பாருங்கள். இதில் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. எப்போ என்ன கைஸ், எப்பவுமே நான் சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ இந்த துணியில் தான் வந்து நான் உங்களுக்கு பேக் வெட்டி காட்ட போகிறேன். ப்ளவுஸுடைய பேக் வந்து என்ன கணக்கு பண்ணி நம்ம வெட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் நான் உங்களுக்கு எல்லாமே வந்து விவரமாக சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கீழே ஃபால்ஸனுக்கு எப்பவுமே எல்லா ப்ளவுஸ்க்கும் பண்ணுற மாதிரி ஒரு கால் இன்ச்சில் வந்து ஃபால்ஸனுக்கு மார்க் பண்ணிடலாம். இப்போ ப்ளவுஸுடைய லென்த்து வந்து பதினாலு இன்ச்சு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து நான் ஜஸ்ட் ஒரு துணியில் வந்து உங்களுக்கு வெட்டி காட்ட போகிறேன். ஒரு ப்ளவுஸுக்கு வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட் வச்சு பண்ணலாம்னு சொல்லிட்டு லென்த்து வந்து பதினாலு. ஓகேங்களா? இங்கே பதினாலு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு வந்து இங்கே துணி விட்டுருக்கேன். இதையும் நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணிடலாம். இப்போது என்ன விஷயம்னா ஷோல்ட்ரு வந்து பதினஞ்சுன்னு நம்ம வச்சுக்கலாம். பதினஞ்சு ஷோல்ட்ரு. ஓகேங்களா? இப்போ ஷோல்ட்ரு வந்து ஃபிஃப்டீன்னா இப்போது நம்ம வந்து நீ நெக்குடைய டீப் வந்து இறக்கும். இப்போது எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பேக் நெக் வந்து இறக்கும் ஒரு எட்டு இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக் இறக்கம் வந்து ஒரு ஏழு இன்ச்சு இருக்குன்னா நம்ம பேக்கில் சாரி பேக் நெக் வந்து எட்டு இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக் வந்து ஒரு ஏழு இன்ச்சு நெக் இறக்கம் இருக்குன்னா அப்போ நம்ம பதினஞ்சு ஷோல்டரில் வந்து மூணு இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு பன்னெண்டு இன்ச்சு வைப்போம். ஸோ சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு அதை வந்து நான் மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். பன்னெண்டு இன்ச்சு வைப்போம். இப்போ பன்னெண்டு இன்ச்சு வச்சா பன்னெண்டில் பாதி ஆறு இன்ச்சு, கரெக்டாக ஆறு இன்ச்சு. இங்கே எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒன்று விட்டோம். இங்கே ஷோல்டருடைய அகலம் வந்து ஒரு ரெண்டே கால், ரெண்டே காலில் ஒரு மார்க்கு. இங்கேயும் எக்ஸ்ட்ரா மார்ஜின் கட்டிங் பண்ணுறதுக்கு இப்போ வச்சுட்டோம். அந்த ஆறு வந்து அப்படியே இங்கே டவுன் பண்ணிவிட்டு இங்கே ஒரு கால் இன்ச் கம்மி பண்ணிவிட்டு அஞ்சே முக்கால் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன்.
இப்போ இவங்களுக்கு செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு, அப்பர் செஸ்ட்டு வந்து முப்பத்தி நாலுன்னு வச்சுக்கலாம். அப்போது முப்பத்தி நாலு வந்து நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். எட்டரை இன்ச் வருது. கரெக்டாக எட்டரை இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன், ஒன்றரை இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ப்ராப்பராக எல்லாமே நான் சொல்லி தரணுன்றதுக்காக தான் எல்லாமே மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். அதே மாதிரி இடுப்பு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு இன்ச்சு, இருபத்தி எட்டை நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். ஏழு இன்ச் வருது. ஏழு இன்ச்சில் ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். எட்டு இன்ச்சு பேக்கில் டாட் பிடிக்கிறதுக்காக. அதே மாதிரி இங்கேயும் ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் ஒன்று பண்ணிடலாம். இப்போது பேக்குடைய நெக் வந்து இறக்கம் எட்டு இன்ச் சொல்லியிருந்தேன். இப்போ கிராஸில் வந்து இப்படி எட்டு இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிடுறேன். அதே மாதிரி கேட்டிங்கன்னா இப்போ பேக் கிராஸ்னால் என்ன அப்படின்றது வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருப்பீங்க எனக்கு கமெண்ட் பண்ணி. ஸோ பேக் கிராஸ் என்ன என்னன்றதுன்னா, இப்போ நம்ம கஸ்டமருக்கு அளவு எடுக்கும்போது இங்கே ஷோல்டர்லேருந்து இங்கே மூணு இன்ச் கீழே இறக்கிடுவோம். இங்கே பாருங்கள், நீங்கள் இன்ச் டேப் இப்படியே வச்சு கூட அவங்களுக்கு அளவு எடுத்துக்கலாம். மூணு இன்ச் கரெக்டாக எங்கள் ஷோல்டர்லேருந்து மூணு இன்ச் இறக்கிங்க. இறக்கிட்டு ஸோ இங்கேருந்து இந்த எண்டுலேருந்து எப்படின்னா, இப்போ அவங்களுக்கு வந்து அவங்க ப்ளவுஸ் போட்டிருக்கும் போது கை வந்து அட்டாச் ஆகிருக்கும் இல்லையா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஆமோல்னா அந்த ஆமோலில் வந்து கை அட்டாச் ஆகிருக்கும். அந்த கை எங்கே அட்டாச் ஆகிருக்கோ அந்த எண்டுலேருந்து இன்னொரு எண்டு இந்த பக்கம் வருது இல்லையா, அந்த எண்டு வரைக்கும் வந்து வச்சுட்டு எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் எடுத்துருங்க. அதுதான் வந்து பேக் கிராஸ். ஓகேங்களா? இப்போது இதுக்கு வந்து எவ்வளோன்னா நான் முப்பத்தி ஆறு இன்ச்சு செஸ்ட் மெஷர்மெண்ட் சொல்லியிருந்தேன். இப்போ இவங்களுக்கு வந்து எவ்வளோ பேக் கிராஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு இன்ச் இருக்கும் இவங்களுக்கு பேக் கிராஸு. அப்போ அந்த பதினாலு இருக்குன்னா நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம நெக்கு வந்து இறக்கமான நெக்கு வைக்கும்போது ஸோ அந்த பதினாலு இன்ச்சுன்றதை அப்படியே பதினாலு நம்ம வைக்கக்கூடாது. அதில் ஒன் இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு பதிமூணு இன்ச்சாக வைக்கணும். அப்போ பதிமூணில் பாதி ஆறரை இன்ச்சு கரெக்டாக ஆறரை இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். பண்ணிவிட்டு இப்போ வந்து உங்களுக்கு நான் மார்க் போட்டு காட்டுறேன் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி நெக்குக்கும் நான் மார்க் பண்ணிடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் வந்து மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம ஆம்ஹோலுடைய ரவுண்டுமே மெஷர்மெண்ட் பண்ணிடலாம், மார்க் பண்ணிடலாம். நீங்கள் பாருங்கள், ஆம்ஹோலுமே மார்க் பண்ணிட்டோம். இப்போ இது ஆம்ஹோல் வந்து நம்ம அளந்து பார்த்தோன்னா சராசரியாக ஒரு முப்பத்தி ஆறு செஸ்ட் மெஷர்மெண்ட் இருக்குன்னா எவ்வளோ வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு பதினாலு இன்ச் வரும். அந்த பதினாலு தான் வருது, ஏழு இன்ச் கரெக்டாக. இப்போ என்னன்னா இது வந்து நம்ம இறக்கமான நெக்கு. ஸோ நெக்கை வந்து இறக்கி வைக்கிறோன்னா அப்போ வந்து இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு நல்லா நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேப் தெரியும். இந்த சைடு இது மார்க் போட்டிருக்கிறது வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் இப்படி லைட்டாக இப்படி பெண்டான மாதிரி போகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும். அப்படியே வந்து இப்படி போகும் இந்த பக்கம். ஸோ இந்த பக்கம் வந்து ரொம்ப பெண்ட் ஆகாது, லைட்டாக ஒரு ஆஃப் இன்ச்சு இல்லை முக்கால் இன்ச் வந்து அப்படியே இப்படி வந்து பெண்ட் ஆகிட்டு போகும். இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம பேக் கிராஸை கணக்கு பண்ணிவிட்டு இங்கே ஷோல்டர்லேருந்து எப்படி வச்சு மார்க் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி போகும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஷோல்ட்ரு வந்து ட்ராப் ஆகிறதும் கம்மியாகும். ஷோல்ட்ரு வந்து சில பேருக்கு இறங்கிடும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஷோல்ட்ரு இறங்குற பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ஆமோலாண்டை வந்து இங்கே சுருக்க சுருக்கமாக இருக்கும் சில பேருக்கு, பேக்லேயும் சரி ஃப்ரண்ட்லேயும் சரி. அப்போ அந்த சுருக்கங்களும் வராது இந்த பேக் கிராஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா. அதுக்குன்ட்டு நீங்கள் இப்படி கேட்காதீங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பேக் கிராஸை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு நெக்கை சாரி ஷோல்டரை வந்து நான் இருக்கிற ஷோல்டரை அப்படியே வச்சிடலாமா, அதில் வந்து அந்த மூணு இன்ச் நீங்கள் மைனஸ் பண்ணுவீங்களா, அது பண்ணாமல் வச்சோன்னா அப்போ ஷோல்டர் இறங்காமல் இருக்குமான்னு அப்படி கேட்காதீங்க. அதையும் நம்ம பண்ணணும். பட் இந்த பேக் கிராஸையும் மெஷர்மெண்ட் பண்ணும்போது இன்னும் நல்லா ஃபிட்டிங் வந்து நம்மளால் கொடுத்துட முடியும். நல்ல பர்ஃபெக்டான ஃபிட்டிங், நல்லா வந்து அவங்க போடும்போது எங்கேயுமே வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்கு வந்து இறக்கமான நெக்குக்கு இது பண்ணுறோம். அப்போ வந்து இந்த மார்க் வந்து இப்படி போகுது. இதே வந்து நம்ம போட் நெக்கு இல்லை காலர் நெக்கு க்ளோஸ் நெக் அந்த மாதிரி வருதுன்னா அதுக்கு என்ன மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஒரே நிமிஷம். இப்போ இது போட்ட மார்க்கே நான் அப்படியே திருப்பிட்டு இந்த பக்கம் நான் போட்டு காட்டுறேன். இப்போ அதுக்கு எப்படி வந்து நம்ம கீழே ஃபால்சனுக்கு மார்க் பண்ணோமோ அதே மாதிரி ஃபால்சனுக்கு மார்க் பண்ணிடலாம். அப்புறம் அதே லென்த்து பதினாலு இன்ச்சு, எக்ஸ்ட்ரா மார்ஜின் கால் இன்ச் மேலே. அதே மாதிரி இங்கேயும் பதினாலு இன்ச் மார்க் பண்ணிடுறேன், எக்ஸ்ட்ரா மார்ஜின் கால் இன்ச் மேலே. இப்போது ஸ்கேல் வச்சு மார்க் போட்டுடலாம்.
இப்போ அதே பதினஞ்சு இன்ச் ஷோல்டர், ஓகேங்களா? அதுக்கு எப்படி நம்ம பதினஞ்சு வச்சுட்டு அதில் மூணு இன்ச் மைனஸ் பண்ணோமோ, இப்போ அதே பதினஞ்சு இன்ச் ஷோல்டர் இதில் வைக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச் ஷோல்டர் வந்து இது close neck, boat neck, collar neck இந்த மாதிரி நெக் வரும்போது நம்ம பதினஞ்சு அப்படியே வச்சிடணுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படியே தான் வைக்கணும். பட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓவரால் பதினஞ்சில் வந்து நம்ம ஒரு ஆஃப் இன்ச் கம்மி பண்ணிக்கலாம். பதினஞ்சுனா அப்படியே பதினஞ்சு வைக்க வேணாம், ஏன்னா நம்ம கட்டிங் பண்ணதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆகிடும். அதுக்காக பதினஞ்சு இன்ச் இருக்குன்னா அதில் வந்து ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் கம்மி பண்ணிக்கிட்டு பதினாலு இன்ச் வைப்போம், ஓகேங்களா? அப்போ பதினாலு இன்ச்சில் பாதி கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏழே கால் இன்ச் வருது. பதினாலரை இன்ச்சில் வந்து பாதி ஏழே கால், ஏழே காலில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கே எக்ஸ்ட்ரா மார்ஜின் கால் இன்ச் தள்ளிட்டு பண்ணுறேன். அதே மாதிரி வந்து ஷோல்ட்ரு வித்து, ஷோல்ட்ரு வித்து வந்து இந்த அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால் இன்ச்சு. ஏன்னா இந்த போட் நெக்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அகலம் அதிகமாக வைக்க மாட்டாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கேட்பாங்க. அப்போ தான் அந்த லுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் அதே மெத்தடில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இல்லை நம்மளுக்கு தேவைன்னா ஒன்றரை இன்ச் கூட வச்சுக்கலாம், ஒன் இன்ச் கூட வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு நார்மலாக ஒரு கணக்குக்கு வந்து இது போடுறேன் ஒன்றே முக்கால், ஓகேங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஏழே கால் இன்ச்சு. அந்த ஏழே காலை இப்படி தள்ளிட்டு இங்கே கரெக்டாக அந்த ஏழு இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். கால் இன்ச் மட்டும் கம்மி பண்ணிவிட்டு இப்போது அதே அப்பர் செஸ்ட்டு முப்பத்தி நாலு அந்த ப்ளோ அந்த டீப் நெக்குக்கு எவ்வளோ வச்சோமோ அதே முப்பத்தி நாலு இதுக்கும் வைக்கலாம். கரெக்டாக எட்டரை இன்ச்சு நாலில் ஒரு பங்கு, எட்டரை இன்ச்சில் ஒரு மார்க்கு, ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க்கு. அதே மாதிரி இருபத்தி எட்டு இடுப்பு, ஏழு இன்ச்சு, ஏழு இன்ச்சில் ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம், எட்டு இன்ச்சு, ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க்கு பண்ணிட்டோம். இப்போது இது போட் நெக்குன்ற மாதிரி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா காலர் நெக் க்ளோஸ் நெக்குன்றதை விட நான் போட் நெக்குன்றதுக்கு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ முப்பத்தி ஆறு செஸ்ட் மெஷர்மெண்ட் இருக்குன்னா இவங்களுக்கு வந்து நீங்கள் ரெண்டரை இன்ச் டவுன் பண்ணிக்கலாம். இங்கே கரெக்டாக இந்த ஸ்ட்ரைட்டாக ரெண்டரை இன்ச்சு கரெக்டாக இந்த ரெண்டரை இன்ச் டவுன் பண்ணிவிட்டு இங்கே ஒரு நான் மார்க் பண்ணிடுறேன். இப்போது இதுக்கு வந்து நம்ம பேக் கிராஸ் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி மூணு இன்ச் கீழே இறக்கலாம். மூணு இன்ச் கீழே இறக்கிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு சொன்னது வந்து பதினாலு இன்ச் வந்து பேக் கிராஸ் மெஷர்மெண்ட்டு. அதில் நம்ம ஒன் இன்ச் கம்மி பண்ணிட்டோம்னா மூணு இன்ச்சுன்னு சொல்லிவிட்டு ஆறு இன்ச் நான் வச்சு காமிச்சேன் உங்களுக்கு. பட் இதில் வந்து பதினாலுனா நம்ம அந்த பதினாலு இன்ச்சே வச்சு பண்ண போகிறோம், ஓகேங்களா? கரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு, ஏழு இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிட்டேன். இப்படி நான் உங்களுக்கு ஃபுல் மார்க் எல்லாமே போட்டு காமிச்சிடுறேன்.
இப்போ இந்த ரவுண்டுமே நான் எடுத்து காமிச்சிடுறேன் உங்களுக்கு போட் நெக்குக்கு. இது வந்து ஆமோல் ரவுண்டும் நான் எடுத்துடுறேன் ஷேப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரெண்ட் புரியும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து டீப் நெக் வைக்கும்போது எப்படி வச்சோன்னா நம்ம வந்து பேக் கூடிய ஷேப் எப்படி இருந்துச்சுன்னா இப்படி இருந்துச்சு. இப்போ இதில் வந்து நம்ம close neck and boat neck collar neck வைக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதோடைய ஆமோல் ஷேப் பார்த்தீங்கன்னா இப்படி ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தா தெரியும் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இப்படி இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் உங்களுக்கு இதில் போட்டு காட்டணுன்னா நான் உங்களுக்கு இந்த இடத்துல போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது வந்து நெக்கு சைடு, ஸோ இது வந்து ஆமோல் சைடு. இது வந்து ஆமோலில் வந்து ஸ்ட்ரைட் மார்க். இது இந்த ஸ்ட்ரைட் மார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து டீப் நெக் வச்சு பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு பேக் கிராஸ்ன்றது வந்து இப்படி போகும், வெளிப்பக்கம் போயிடும். அப்போ அந்த ஷேப் அப்படி தான் இருக்கும். அதே வந்து நீங்கள் boat neck, close neck, collar neck பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஷேப் வந்து இப்படி உள்ளே வரும், இப்படி இந்த பக்கம் இப்படி நகர்ந்து வரும். நல்லா இந்த விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரிங்கிள்ஸ் எல்லாமே எதுவுமே வராது. ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்குமே வந்து அப்படி பண்ணிட்டு கூட ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் உங்களுக்கு என்ன இருக்கோ அதுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு பிரச்சனை வராது. எந்த டவுட் இருந்தாலுமே கமெண்ட் பண்ணி கேளுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.